பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த நாள் அன்று ராஜஸ்தான் மாநிலத்தில் சங்கனேரியில் உள்ள மருத்துவமனையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிஜேபி எம்எல்ஏ பிஸ்கெட் வழங்கினார். வழங்கிட்டு கொடுத்துட்டு புகைப்படம் எடுத்துக்கொண்டு திரும்பவும் அந்த பிஸ்கெட்டை ரிட்டர்ன் வாங்கிட்டாங்க. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. இதுதான் உண்மை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஜஸ்தான் மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நோயாளிகளுக்கு, புற்றுநோயாளிகளுக்கு பிஸ்கெட்டு கொடுத்துருக்காங்க அந்த தொகுதியின் எம்எல்ஏ. கொடுத்துட்டு அனைத்து நோயாளிகளிடம் பிஸ்கெட்டு கொடுக்கும்போது ஒரு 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 புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க. புகைப்படம் எடுத்த பிறகு திரும்பவும் கொடுத்த பிஸ்கெட்டை திரும்பவும் வாங்கிட்டாங்க. வாங்கிட்ட உடனே புற்றுநோயாளிகள் எல்லோரும் அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்காங்க. ஏன்னா அரசு மருத்துவமனையில் அதிகபட்சமாக சாப்பாடு சரியான முறையில் கிடைக்காது. அந்த வகையில் ஏதோ இந்த தொகுதி எம்எல்ஏ நமக்கு பிஸ்கெட்டு கொடுக்குறாங்கன்னு எவ்வளோ சந்தோஷமாக வாங்கின பிறகு கொடுத்தாங்க, வாங்கிட்டாங்க. நோயாளிகள்லாம் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. அதே வேளையில் கொடுத்த பிஸ்கெட்டை திரும்பி கொடுங்கன்னு சொல்லிட்டு பிஜேபி கூட்டம் போயிட்டு வாங்கிட்டு வந்துருச்சு. இது அந்த நோயாளிகள்லாம் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகி அந்த மருத்துவமனையில் வந்து பெரிய பெரிய சர்ச்சை ஏற்படுத்தியிருக்காங்க. இதை போல தாங்க பிஜேபி ஆட்சி நடத்துது. இது எப்படி ஏற்றுக்க முடியும்? இது எப்படி மக்களால் ஜீரணிக்க முடியும்? இப்படித்தான் சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா வரி வந்து கம்மியாக இருந்துச்சு, ஜிஎஸ்டி. பிஜேபி ஆட்சி அமைந்தவுடன் ஜிஎஸ்டி வரியெல்லாம் கட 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 கடன்னு மேலே ஏற்றிட்டாங்க. 20%, 50%ன்னு நிறைய ஏற்றிட்டாங்க. அதே போல் இப்போ வந்து இனிமேல்ட்டு வந்து சட்டமன்ற எலெக்ஷன் ஒரு ஒரு மாநிலத்துக்கு வரும். இதை தொடர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உடனடியாக நாங்கள் வந்து ஜிஎஸ்டி வரியை குறைக்கிறோம், உடனடியாக நாங்கள் வந்து கேஸ் விலையை குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் விலை கொஞ்சமாக குறைச்சாங்க. ஆனால் ஜிஎஸ்டி வரியை குறைச்சிட்டு எல்லா கடையிலையும் போட்டு இந்த பிஜேபி கும்பல் என்ன கேட்குதுன்னா, பிஜேபி.